வணக்கம், என்னோட பெயர் மஞ்சு மணிகண்டன். விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். இந்த ஜோதிடம் கற்றுக்கிறது என்னுடைய பாக்கியமாகும். அட்சய லக்கணம் ஜோதிட முறை ஒவ்வொரு ஒவ்வொருமே நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள். பாடத்திட்டங்கள் எப்படி நம்மளுக்கு இருக்கோ அதே மாதிரி இந்த ஜோதிடமும் நம்மளுக்கு ஒரு பாடத்திட்டமாக ஒவ்வொரு மாணவர்களுக்கும் போய் சேர்ந்தாலே ஒவ்வொரு வீட்டிலும் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக சந்திப்பாங்க. அப்படி சந்திக்கும் போது நம்ம ஜோதிடத்தை நம்ம கற்றுக்கும் போதே அந்த பிரச்சனைக்கான விடையும் அவங்களுக்கு கிடைச்சிடும். பாடத்திட்டமாகவே அமைச்சாலே ரொம்ப எல்லாருமே ஒரு பயன்பெறுவாங்க. அந்த அளவுக்கு இருக்குது இந்த நம்ம அட்சய லக்கணம் ஜோதிட முறை. ஆரம்பத்தில் நான் வரும்போது எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. தெரியாமல் தான் நான் உள்ளே வந்தேன். என்னுடைய கணவர் தான் வந்து ஜோதிடத்தை வந்து கற்றுக்கலாம், அவர் படிக்கணும்ன்றுன்னு சொல்லி தான் அது உள்ளே வந்தார். அதனால் அவர் அவரால் என்னுடைய கணவரால் படிக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது தான் நான் வந்து இது உள்ள இந்த ஜோதிடம் கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்தேன். பேசிக் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் போகும்போது கொஞ்சம் பயந்தேன். ஐயா கிளாஸ் எடுக்க போகிறாரு, நம்ம நல்லா படிக்கணும், நல்லா கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் வந்தேன். ஐயா கிளாஸ் போயிட்டு இருக்கும்போதே நல்லா நல்ல ஒரு புரிதல் தான் புரிதலோடு தான் ஐயா நல்லா கற்றுக் கொடுத்தாரு. நல்லா இருந்துச்சு கிளாஸ், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே கற்றுக்கிட்டோம். ஒவ்வொரு விஷயமுமே நடக்கிற நடக்கிற ஒவ்வொரு விஷயமுமே வந்து தான் ஐயா எப்படி இதெல்லாம் சொல்கிறாரு, எப்படி எழுது எப்படி யோசிச்சாரு அப்படின்றது எங்களுக்கே தெரியல. தெரியாமல் தான் நாங்களே நாங்களே மிராக்கல் ஆகி போய் தான் உட்காந்துருக்கோமே. எப்படி இதெல்லாம் யோசிச்சாரு அப்படின்றது ரொம்பவும் சிந்தனையாகவே இருக்குது. என்னுடைய வாழ்க்கையிலே நான் இதை எழுதும் போதே எனக்கு கரெக்டாக இருந்தது. ஐயா சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து என்னுடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கு. ஒவ்வொரு நட்சத்திர புள்ளி நகரும் போதுமே என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயமே நான் கண்ணால் பார்த்தேன். பின்னோக்கி பார்க்கும்போது எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது. அது எப்படி இப் இவ்வளோ எப்படி சாத்தியமாகும் அப்படின்றது எனக்கு தெரியல. நாங்கள் வந்து பேசிக் படிக்கும்போதே வந்து ஒரு ஓரளவுக்கு எடுத்துட்டோம் ஓரளவுக்கு எடுத்துட்டோம். ஆனால் அட்வான்ஸு படிக்கும் படிக்கும்போது ரொம்பவும் துல்லியமாக நடந்த விஷயத்தை மட்டும் நாங்கள் எப்படி எடுத்து எழுதுறோம்னுட்டு எங்களுக்கே தெரியல. நான் வந்து ரெண்டு மூணு பேருக்கு வந்து சொன்னேன், ப்ராக்டிஸ்க்கோசம் ஜாதகம் வாங்கி எல்லாமே நான் வந்து நட்சத்திர புள்ளி வச்சு நான் சொல்லும்போது எல்லாருமே வந்து கரெக்டாக இருக்குமா கரெக்டாக இருக்குமா எப்படிம்மா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னுட்டு என்னை கேட்டாங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஐயாவுக்கு தான் அந்த பெருமை எல்லாமே போய் சேரும். அது எனக்கு எனக்கு அந்த அளவுக்கு பேச வராது. அதனால் நான் கொஞ்சம் வந்து தடுமாற்றத்தோடு தான் பேசுகிறேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஆப்பு ஆப் இன்னும் நான் ஒன்றும் வாங்கலை ஆப் ஒன்றும் வாங்கலை. ஆப் வந்து நான் வந்து கிளாஸ் நடத்தும் போது தான் பார்த்துருக்கேன், இன்னும் வாங்கி நான் ரன் பண்ணல. அப்படி ஆப் வந்து அது பார்க்கும்போதே சில விஷயங்கள் எல்லாமே ஆப்லேயே இருக்குது. கிளாஸ் ஒரு கிளாஸில் நடத்துகிற விஷயங்கள் எல்லாமே ஆப்பில் இருக்குது. எப்படி இது ஒரு ஒரு விஷயங்கள் வந்து எப்படி இந்த அளவுக்கு ஆப்பில் வந்து ஏற்றுறாங்க அப்படின்ட்டு அக்குரேட்டாக எல்லாமே வந்துடுது. நம்ம ஒரு ஒரு கண் கொஞ்சம் நம்ம ஒரு புரிதலோடு படித்தாலே போதும். படித்தாலே வந்து நம்ம ஆப்பில் எல்லாமே எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஐயா எப்படி யோசிச்சோம் யோசனை பண்ணி இதெல்லாம் எடுத்தார், அதெல்லாம் எப்படி வச்சாங்க அப்படின்ட்டு எனக்கு எனக்குன்னு தெரியல. அந்த அளவுக்கு இருக்குது. அவருக்கு தான் வந்து நாங்கள் வந்து நாங்கள் அவர்கிட்ட நாங்கள் படிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதே எங்களுக்கு வந்து ரொம்ப அது பெருமை தான். எங்களுக்கு அவ்வளோ ஒரு புகழ்ச்சி ஐயா கிட்ட நாங்கள் ஐயாவோட மாணவர் மாணவிகள் நாங்கள் சொல்கிறதே எங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு பெருமைக்கான ஒரு விஷயந்தான். அது எங்களுக்கு வந்து கடவுள் வந்து கொடுத்த ஒரு பாக்கியமாக தான் நாங்கள் நினைக்கிறோமே. அவருக்கு தான் எங்களுடைய நன்றியை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மறுபடியும் எங்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அவர்கிட்ட நாங்கள் படிக்கிறதுக்கு. கடைசி வரைக்குமே நாங்கள் வந்து அட்சய லக்கணம்லேயே நாங்கள் வந்து பயணம் பயணம் பண்ணணும். அதான் எங்களுடைய ஆசை, எல்லாரோடைய ஆசையும் அதான். எனக்கு வந்து இதை படிக்க வரும்போதே நிறையா விஷயங்கள் எல்லாமே வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களுக்கு எல்லாமே இந்த இதை படிக்கும்போதே பேசிக் நான் படிக்கும்போதே எனக்கு கிடைச்சிது. இப்போ அட்வான்ஸு படிக்கும்போதே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைச்சிது. அந்த அளவுக்கு வந்து இந்த ஜோதிட முறை இருக்குது. ரெண்டாவது இந்த படிக்கும்போது எனக்கு பொறுமை, நிதானம் எல்லாமே வந்து இந்த அட்சய லக்னம் ஜோதிட முறையில் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஐயா கிட்டேருந்து நான் வந்து கற்றுக்கின விஷயம், ரொம்ப பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இரு பொறுமையாக இருக்கணுன்ற ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு சாத்தியமாகாதுன்னு தெரியல. ஆனால் சாத்தியமாகும். நம்ம வந்து எவ்வளோ பொறுமையாக இருக்கிறோமோ, நம்ம தேவையில்லாமல் பேசக்கூடாது. எல்லாமே நான் வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம ஐயா கிளாஸ் எடுக்கும்போது ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. எல்லாமே நாங்கள் எல்லாமே அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். அவருக்கு நல்ல ஒரு பேரை நாங்கள் அவருடைய மாணவராக நாங்கள் மாணவியாக நாங்கள் கண் மாணவராகவும் மாணவியாகவும் நாங்கள் ஐயாவுக்கு வந்து நாங்கள் வந்து புகழ சேர்ப்போம். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே மாதிரி இந்த கிளாஸ் நடத்தும் போதும் சத்யநாராயண சாரும் சரி, சாந்தி மேடமும் சரி, அவ்வளோ ஒரு பொறுமையாக, தெரியாதவங்களுக்கு கூட அவ்வளோ ஒரு பொறுமையாக இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க சொல்லி கொடுத்து இவ்வளோ ஒரு பொறுமையாக இருப்பாங்க அப்படின்றது என எங்களுக்கெல்லாம் கிடையாது. ஆனால் அவங்கள பார்க்கும்போது நாங்கள் அதை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
பொறுமைக்கு உதாரணம்னு சொன்னால் அவங்கள கூட சொல்லலாம், சாந்தி மேடம் சொல்லலாம், சத்யநாராயண சார், எல்லாருமே எல்லாருமே ரொம்ப பொறுமையாக தான் இருக்காங்க. இருந்தாலும் சொல்கிறேன், நான் அவங்கக்கிட்ட இருந்து நான் எடுத்துக்கிட்ட விஷயம்னா இந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக இருக்கிறாங்க பாரு இப்படி அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுமையாக இருந்து எப்படி செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரியல. ரெண்டாவது, ஐயா எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு தெய்வம் மாதிரி தான் நாங்கள் நினச்சிருக்கோம். ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் நான் வந்து ஐயா கிட்ட வந்து பேசுனதில்லை அதிகமாக பே ரெண்டு மூணு வாட்டி பேசியிருக்கேன். ஆனால் வந்து எனக்கு பேசணுன்னா ஒரு பயம், பயம் கண்ட ஒரு மரியாதை எனக்கு. அதனால் நான் ரொம்ப ஐயா கிட்ட பேசுனதில்லை. இருந்தாலும் இந்த வீடியோ மூலமாக நான் ஐயா கிட்ட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த ஜோதிடத்தை வந்து கற்றுக் கொடுத்ததுக்கு ரொம்பவும் நான் நன்றியே க என் உயிர் உள்ள வரை இந்த நன்றியை நான் அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அப்புறம் எனக்கு அந்த அளவுக்கு பேச தெரியாது, பொறுமையாக எனக்கு பேச வராதுங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சதை என்னுடைய இதில் நான் பேசியிருக்கேன். என்னோடய கோச்சுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களும் எனக்கு சில விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு ஏதாவது ஒரு கேள்வி இருந்தால் நான் அவங்கள கேட்ட உடனே எனக்கு வந்து அதுக்கான விளக்கத்தை உடனே அவங்க தெரிவிச்சிருக்காங்க.